இந்த நாலாம் மாதத்துலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரங்கள் எல்லாம் இப்படி பூக்கள் பூக்கும் பாருங்க. இப்போ தான் வந்து இந்த நாலாம் மாதத்தில் எப்படி பூத்துருக்கு பார்த்தீங்களா? வா, வேறு லெவலில் கிட்டத்தட்ட ஒரு 1000 இதழ்கள் இருக்கும் இந்த பூ. 1500 1500 ரூபாண்டைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு துடத்துண்டு ஒன்று 1500 ரூபா. அவ்வளோத்துக்கு பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு நான் வசதி இல்லை மக்களே, உங்களுக்கு தெரியும் தானே. ஒரு துணி சிக்கன் வந்து 1500 ரூபாவாம். ஆராய்ச்சி நீங்கள் வேண்டி தர எனக்கு விருப்பமாக இருந்தால் வாங்கித்தாங்க. 1929ஆம் ஆண்டு இந்த தபாலகம் கட்டப்பட்டது. பிரதான அஞ்சல் அலுவலகம். வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நுவரேலியாவில் நிற்கிறேன். யாழ்ப்பாணம் பயங்கர சூடு. ஒரு 3 நாள் ட்ரிப் அடித்து நுவரேலியாவுக்கு வந்திருக்கிறேன். நுவரேலியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சீசன் டைம், அதனால் வந்து நிறைய கார்னிவேல்கள், அதை மாதிரி அந்த ஃபுட்டுகள், நிறைய உணவுகள் எல்லாம் வந்து வீதியோரங்களை வச்சு நிறைய விற்று கொண்டிருக்கிறாங்க. பார்க்கவே அழகாக இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த நுவரேலியாவில் இந்த உணவு திருவிழான்னு சொல்லலாம், உணவு திருவிழா மாதிரி நடைபெற்று கொண்டிருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்னிவேல் நடந்து கொண்டிருக்குது. இப்போ வந்து நுவரேலியாவில் வந்து சீசன் டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் கோட் போட்டுருவோம். இங்கே வந்தால் கோட் போட்டுருவோம், அவ்வளவு குளிருது. யாழ்ப்பாணத்தில் அவ்வளவு வெக்க உடுப்பு போட இயலாது, இங்கே கோட்டு எல்லாம் போட்டுருவோம். இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். ஆனால் கதைக்கவே எனக்கு இங்கே உண்மையாக குளிருது. ஆசையாக இருந்த ஒரு நுவரேலியாவுக்கு வரணுமெண்டு. அப்போ வந்து அந்த காணொலி ஒன்று எடுத்து போட போகிறேன். முழுமையாக பார்த்து உங்களுடைய கமெண்ட்டுகளை பண்ணுங்கள். வாங்க காணொலிகளை முழுமையாக போகலாம். இந்த நாலாம் மாதத்துலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரங்கள் எல்லாம் இப்படி பூக்கள் பூக்கும் பாருங்க. இப்போ தான் வந்து இந்த நாலாம் மாதத்தில் எப்படி பூத்துருக்கு பார்த்தீங்களா? வா, வேறு லெவலில் இருக்குது. இதெல்லாம் ஒரு கடதாசி பூவினம் தான் பாருங்க. ஒரு நாவல் கலர் பூ பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இந்த மரமே அப்படி அழகாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய மரம். அந்த நான் சொன்ன ஃபுட் ஃபெஸ்டிவல் கார்னிவல் நடக்கிற இடத்துக்கு வந்துட்டேன். இப்போ இதுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இதில் மணிக்கடையிலேருந்து தான் தொடங்குது பாருங்க. முன்னுக்கு மணிக்கடையில் உங்களுக்கு தெரியும் தானே, மணிக்கடைகள் காப்புகள் அதுலேருந்து தொடங்குது. வாங்க அங்கால காட்டுச்சு வரோம். உடுப்பு ஜாக்கெட்டுகள் விற்கிற கடையெல்லாம் இருக்குது பாருங்க. ஜாக்கெட்டுகள் எல்லாம் 500 ரூபாவா, ஷோர்ட்ஸுகள் எல்லாம். இப்போ பாருங்க அங்கால வந்து நாங்கள் காட்டுறோமா. ஃபுட் ஃபெஸ்டிவல்லாம் எனக்கு முக்கியம். இதில் பார்த்தீங்கன்னா ஷெண்ட் ஐட்டங்கள் இருக்குது போலோட. என்ன இதுக்குள்ளே வந்து எல்லாம் குவிஞ்சிருக்கிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, இந்த சின்ன டைரி வந்து 120 ரூபா பாருங்க. இந்த டைரி குட்டி 120 ரூபா. இந்த சின்ன டைரி வந்து 100 ரூபா. யாருக்கும் தேவையா இல்லையா? சும்மா ஏதாச்சும் நம்பர் எழுதி எழுதி யாருக்கும் கொடுக்கலாம். இங்க பாருங்க, பெரிய டைரியும் இருக்கு.
320 அந்த பெரிய டைரி. ஆனால் நிறைய இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? இது வந்து டிஜிட்டல் டிஸ்பிளே பாருங்க. இது இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து தெரியும், ஒரு டிவி மாதிரி தான். இதெல்லாம் முதல் கடை இருக்குது. அது இப்போ வந்து சீசன் டைம் நுவரெலியாவில் வந்து இப்போ 4ஆம் மாதம் சீசன் டைம் கொண்டபடியாக நிறைய கடையில் போட்டிருக்காங்க பாருங்க. குளிருது மக்களே. பார்த்தீங்களா? என் தொப்பியில் பாருங்க. எனக்கு தொப்பி போடுறது அழகு இல்லை, அதனால் நான் தொப்பி போட மாட்டேன். அப்படி வடிவாக இருக்குது பார்த்தீங்களா? இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் இருக்குது, நான் காட்டுறேன். இதில் பாருங்க பேக்குகள் இருக்குது. ஹேண்ட் பேக்கெல்லாம் 1000 ரூபா. நிறைய சுற்றுலா பயணிகள் வந்திருக்கு, நம்ம பார்த்தா தெரியும் பாருங்க. இந்த ஹேண்ட்பேக் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேன்சி கடை. இதில் பார்த்தீங்கன்னா சோட்ஸுகள் விற்கிறாங்க எல்லாம் 500 ரூபா. எங்களுக்கு சாப்பாடு தான் முக்கியம். நாங்கள் சாப்பாட்டுக்கு நல்ல பாட்டு ஒன்று போட்டிருக்கோம் பாருங்க. இங்கே பாருங்க, இதில் நிற்கிற ஒரு காரை பாருங்க, வித்தியாசமாக செஞ்சு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ஆஹா, பானிபூரி பாருங்க, 100 ரூபா பானிபூரி. பானிபூரி இருக்கு. எனக்கு பானிபூரி பிடிக்காது, அது டேஸ்ட்டே எனக்கு பிடிக்காது, அதனால் விட்டுருவோம். இங்கே பாருங்க. ஆஹா, இதுதான் வந்து ஹொட் டாக் பாருங்க. இங்கே பாருங்க, ஹொட் டாக் இருக்குது பாருங்க. இது என்ன பீஃபு, சிக்கன், பார்பிக்யூ சிக்கன் எல்லாம் இருக்குது. பானெல்லாம் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கு பாருங்க. தாங்க பாருங்க, பார்பிக்யூ சிக்கன். உங்களுக்கு ஹொட் டாக் கொண்டு வந்துவோமா? ஐயா මේක මොනවද අයියේ?
බීෆ්.
හොට් ඩොග් කීයද?
400.
இந்த ஹொட் டாக் பார்த்தீங்கன்னு சொன்னால் 400 ரூபா.
මේක විතරක් ගන්නවා 300, මේක බන් එක දාලා ගන්නවා 400. ඒකට මයිනස් දාලා මේකෙන් විතරද මේකයි.
இது
මේකෙන් විතර.
இந்த பானில் வச்சு கொடுத்தா 400 ரூபா.
සර් මොනවද?
ஓ මේක බාබිකියු
මල්ලේ බීෆ් එකක් දාගන්න. 1500.
வித்தியாசம்
කප් චිකන්.
ඒක මදි නැද්ද?
එවනේ.
පොඩි නැද්ද?
මල්ලේ සොසේජ් එකක් දාගන්න.
1500.
මෙතෙන්ටද?
1500 ரூபாண்டைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு துடத்துண்டு வந்து 1500 ரூபா. அவ்வளோத்துக்கு பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு நான் வசதி இல்லை மக்களே, உங்களுக்கு தெரியும் தானே. ஒரு துணி சிக்கன் வந்து 1500 ரூபாவாம். ஆராய்ச்சி நீங்கள் வேண்டி தர எனக்கு விருப்பமாக இருந்தால் வாங்கித்தாங்க. நாளைக்கு நிற்பேன். 1500 ரூபாய்க்கு சாப்பிட அவ்வளோக்கு வசதி இல்லை. இங்கே பாருங்க, இதை பாருங்க. இதுலேயும் ஒரு என்ன பேன் ஒன்றை கொண்டு வந்து வித்தியாசமான செட்டப்பில் செஞ்சு வச்சுருக்காங்க.
நிறைய சுற்றுலா பயணிகள் வந்துருக்கீங்க பாருங்க. இங்கே பாருங்க, இதுக்குள்ளேயே பாருங்க என்ன மாதிரி பூ எல்லாம் பூத்துருக்கு பாருங்க, எப்படி அழகா இருக்கு. இதில் வந்து பெட் கவர் விற்கிறாங்க. Bed cover. இப்போ நாங்கள் மெயின் நுவரெலியா டவுனுக்குள்ளே நிற்கிறோம். குளிருது மக்களே. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் அந்த அம்மாச்சி கடை இருக்குன்னு தானே உங்களோட இந்த எங்கண்ட யாழ்ப்பாணத்தில் அம்மாச்சி என்ற பேரில் கடை இருக்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து இந்த நுவரேலியாவில் இருக்கிற உள்ளூர் உற்பத்தி உணவுகள் வந்து அதில் வச்சு விற்பினோம். காலையில வச்சு விற்பினா நாங்கள் அதை காலையில் பார்ப்போம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அந்த ஜாக்கெட்டுகள் விற்கிற கடை, பழங்கள், வித்தியாசம் வித்தியாசமான பழங்கள் விற்பாங்க. ஏதாச்சும் ஒரு பழம் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம். ஃப்ரூட்ஸ் எல்லாம் முழுக்க இங்கே ஃப்ரூட்ஸ் விற்கிற கடை தான். வாங்க கிட்ட போய் பார்க்கலாம் தான். கிட்ட போய் பார்ப்போமா? ஏதாச்சும் வந்து வேண்டணும் கிட்ட போனால். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த பூவை பார்த்தீங்களா? இங்கே எப்படி வடிவண்டு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, நிறைய பழக்கடைகள் இருக்கு, விதவிதமான பழங்கள் இருக்கும் இங்கே. பார்த்தீங்களா, இதில் வந்து நிறைய விதவிதமான பழங்கள் இருக்குது இந்த பழக்கடையில். இங்கே ஜாக்கெட்டுகள் இருக்கு. இந்த ஜாக்கெட் வந்து எனக்கு ஒரு ஆள் வாங்கி தந்தது. அந்த ஜாக்கெட் தான் நான் வீட்டில் இருந்து கொண்டு வந்தேன். நான் இந்த ஜாக்கெட் வாங்கி தந்தவங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே இந்த பாருங்க, இந்த பூக்கள்லாம் வந்து இந்த முக்கியமாக நான் வந்ததுக்கு காரணம் வந்து இந்த மரங்களில் இருக்க பூக்கள் வந்து இப்படி பூத்து குலுங்குதுன்னு சொல்லி நிறைய ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய ஃபோட்டோஸ்கள் வந்துருந்தது. இது வந்து நாவல் கலர் கடதாசி பூத்தான். இந்த மரம் பூரா பூத்துருக்கும் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பூ பூத்துருக்கு. பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெஸ்கஃபே விற்கிறாங்க. நெஸ்கஃபே பண்ணி குடிப்போமா? Enjoy the real Nescafe. Nescafe பண்ணி குடிப்போம். இங்கே பாருங்க, எவ்வளோ நெஸ்கஃபே? 100 ரூபா. நெஸ்கஃபே நெஸ்டி மைலோ வந்து 130, நெஸ்டி 130 ரூபா. நாங்கள் நெஸ்கஃபே குடிப்போம் 100 ரூபா. ஐயா நெஸ்கஃபே
කැපචිනෝ හොඳයි නේද?
கொட்டகை நாங்கள் நெஸ்கஃபே ஒன்று பண்ணி குடிப்போம். மக்களை பேச காணவில்லை, நிறைய மெஷின் வச்சுருக்காங்க. 1000 ரூபா கொடுத்துருக்குறேன், மிச்சம் பண்ணுவோம். நல்ல சூடாக இருக்கும், குளிருக்கு குடிக்க செம்மையாக டேஸ்டாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 ரூபா, 900 மிச்சம் தந்துருக்குறாங்க. இதுலேயே இருந்து குடிக்கலாம். பேக்கில் காசு முதல்ல வெப்பம். ஆஹா, நுவரேலியா டவுனில் பாருங்க. அது வந்து இந்த குளிருக்கு நெஸ்கபே குடிக்க சும்மா வேற லெவலில் இருக்கு. எனக்கு வந்து நெஸ்கபே பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்குமானா கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பராக இருக்கு. இந்த குளிருக்கு வேற லெவலில் இருக்கு. நான் சொன்ன மாதிரி பாருங்க, குதிரை ரேஸ் ஒன்று வந்து எப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் RTC magic million cup race day 2024 Sunday, ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் தேதி வந்து ஏப்ரல் மாதம், இந்த மாதம் 28ஆம் தேதி. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 26ஆம் தேதி. 28ஆம் தேதி வந்து நல்ல ரேஸ் ஒன்று இருக்குது, ரோயல் கிளப் வைக்கிறாங்க. முடிஞ்சால் நாங்கள் இந்த குதிரை பந்தயத்தை பார்ப்போம். இங்கே பாருங்க, குதிரை போகுது பாருங்க. இந்த குதிரையில எல்லாம் ஏறி போகிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபா கொடுத்தா ஏற்றி கொண்டு போய் இறக்குவாங்க. எங்களுக்கு குதிரையில் போக விருப்பம் இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பா இருக்குது, ஆயுர்வேதிக் ஸ்பா அப்படின்றது. இங்கே நிறைய குதிரைகள் வந்து இதில் வச்சிருப்பீங்க பாருங்க. பாருங்க, இதில் வந்து நிறைய குதிரைகள் இருக்கும். இதில் வந்தீங்கன்னா நீங்கள் ஏறி சவாரி செய்யலாம். சவாரி செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட 1000, 500, 2000 அப்படின்னு எடுப்பாங்க. இதில் நிற்கிற மரத்தின் சைஸை பாருங்க. அப்பா, இவ்வளோ பெரிய மரம் பார்த்தீங்களா? இதில் பாருங்க, குதிரைகள் நிறைய நிற்கிது. இப்போ இந்த என்ன இந்த அந்த பஸ் போகிற இடத்துல வந்து அந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் நடந்து கொண்டிருக்கும். அதில் போய் பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, அந்த ஒவ்வொரு ஹோட்டல்களையும் பாருங்க. பிரிட்டிஷ் காலத்து நினைவுபடுத்துகிற மாதிரி தான் இந்த ஹோட்டல்களோட ஒவ்வொரு அமைப்பும் இருக்கும். செவ்வந்தி பூ பாருங்க இங்கே. அப்படி பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய செவ்வந்தி எங்கண்ட வீட்டில் கொண்டே வச்சா வராது. காஞ்ச நெத்திருந்தா பிடிங்கிட்டு போய் எங்கண்ட வீட்டில் போடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா செஞ்சு பாருங்க, நிறைய குதிரை இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, நிறைய குதிரை நிற்கிது. எல்லாம் சின்ன பிள்ளைகள் ஆக்களை எல்லாம் ஏற்றி வச்சு படம் எடுப்பினோம். ஆனால் பயங்கர காசு எடுப்பாங்க, 1000, 500, 2000. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போய் அந்த என்ஜாய்மெண்ட்டுகளை நீங்கள் அனுபவிக்கலாம். இப்போ ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு பக்கத்துக்கிட்ட வந்துட்டோம். முழுமையாக பாருங்கள், பார்த்து லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, பின்னுக்கு அழகழகாக வந்து இங்கே வந்து எல்லாம் இந்த இந்த என்னன்னு சொல்கிறேன், இந்த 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 நுவரேலியாவில் வந்து கட்டட வடிவமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழங்கால பிரிட்டிஷ் காலத்து இப்போ கட்டமைப்பாக தான் இப்பயுமே வந்து அதை வந்து கட்டி கொண்டிருக்கேன். பிரிட்டிஷ் கால கட்டடக்கலை இந்த அமைப்பில் தான் இப்பயும் வந்து ஹோட்டல்கள் வந்து கட்டி கொண்டிருப்பினோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, வாகனங்கள் போய்கொண்டிருக்கு, ரோட்டண்டா வாகனம் போகுந்தான். இப்போ வந்து இங்கே பாருங்க, இங்கே வீதியல் பூராவே வந்து இங்கே பாருங்க எப்படியெல்லாம் வச்சிருக்கண்டு. அப்போ இந்த காணொலியை வந்து முழுமையாக பாருங்க, எனக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதோட வந்து நானும் கொஞ்சம் யாழ்ப்பாணத்தில் பயங்கர கீட் உங்களுக்கு தெரியும். வெக்கேண்டா வைக்க ஒரு 3 நாள் ட்ரிப் அடிச்சு வந்திருக்கிறோம். ஒரு 4-5 காணொலி எடுத்து போடுவோம்னா வந்துக்கன் முழுமையாக பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த குதிரை பந்தய திடல்னு சொல்லுவாங்க, அதில் வந்து இதெல்லாம் கட்டி கொண்டிருக்கிறாங்க. என்னென்னு கட்டுறாங்கன்னு தெரியல. நாளைக்கு ஏதாச்சும் நடந்தால் நான் நாளைக்கு அந்த காணொலியை அடுத்து போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் தூரம் டவுனு கொஞ்சம் நடந்து போகணும். அதில் நடந்து போகணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட் ஃபெஸ்டிவல் நடந்து கொண்டிருக்கிறாங்க. அதில் பார்க்க அந்த ஹொட்டோக்கெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஏன்னா ஹொட்டோக்குன்னா நல்லா பிடிக்கும். அதுகளெல்லாம் நாங்கள் போய் எப்படி இருக்குன்னு எல்லாம் சாப்பிட்டு பார்ப்போம். இலவசமாக தர மாட்டாங்க, காசுக்கு தான் தருவாங்க மக்களே. இப்போ காசை கொடுத்து வேண்டி சாப்பிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, அந்த கட்டடக்கலையை இப்போ சொன்ன பாருங்க, இல்லை வந்து அந்த கால பிரிட்டிஷ் காலத்து கட்டடக்கலையை தான் இப்பயுமே வந்து புதுசாக ஹோட்டல் கட்டினாலும் ஃபாலோ பண்ணி. ஏன்னா இதான் வந்து இந்த குதிரை பந்தய திடல்னு சொல்கிறோம், குதிரை ஓடுற ரேஸ் ஓடுறது. அதில் வந்து இப்போ ஏதோ கார்னிவல் செய்ய போகிறாங்க பாருங்க. தகரங்களால் அடிச்சு கொண்டிருக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா? நாங்கள் கூடுதலாக வந்தால் இந்த ஹோட்டல்லாம் தங்குறது. ஆனால் இன்றைக்கு வந்து நான் வித்தியாசமான ஒரு இடத்துல ஒரு எடுத்திருக்கிறேன். இதில் தான் நான் தங்குறேன். நாங்கள் இதில் வந்து நாங்கள் தங்கியிருக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குறாக்கள் யாராச்சும் இந்த ஹோட்டலில் தங்கியிருக்கிறேன்னு இந்த வீடியோ பார்க்குறவங்கள தெரியும், பார்த்து சொல்லுங்க. பாருங்க, இப்போ வந்து சனம் கூட்டம் குறைவாக தான் இருக்குன்னு சொல்லணும் நுவரேலியாவில். இங்கால எல்லாம் ஒரே ஹோட்டல்களாக தான் இருக்கும், எல்லாம் ஹோட்டலில் ரூம்களாக தான் இருக்கும். கதைக்கலாம் இருக்கு உண்மையா. அப்படி குளிர் தானே, குளிரண்டா சும்மா கிடு கிடு கிடுன்றது. யாழ்ப்பாணம் ஐயோ முடியாது, அவ்வளோ வெக்க. இங்கே பாருங்க, இப்போ ஒரு ஹோட்டலுக்குள்ள பாருங்க இப்படி பூக்கண்டு வச்சுருக்காங்கன்னு காட்டுறேன் பாருங்க. இங்க பாத்தீங்களா, அது வந்து ஒரு பிரிட்டிஷ் கால கட்டடக்கலை இந்த வடிவமைப்பில் தான் அந்த ஹோட்டலில் இருக்கும். நுவரேலியாவில் வந்து இப்படியான பூக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாப்பா பூத்து குலுங்குறது அழகா இருக்கும். இது எங்கண்ட ஒரு வேளை வராது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இங்கால பெரிய ஒரு கார்னிவல் ஒன்று செய்ய போகிறாங்க, அதான் நடந்து கொண்டு இருக்குது. நான் நிறைய விளம்பரம்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் தூரம் நடந்து போகணும் டவுனுக்கு, என்ன சொட்டு தூரம்.
நான் எப்படி வந்தனான்னு பார்த்தீங்கன்னா, நுவரேலியாவுக்கு யாழ்ப்பாணத்துல இருந்து கண்டி வரைக்கும் பஸ்ஸில் எடுத்து பஸ்ஸில் வந்துட்டு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டியிலேருந்து நுவரேலியாவுக்கு பைக் எடுத்துகிட்டு வந்தேன் நான் ரெண்டுக்கு. ஒரு நாளைக்கு பைக்குன்ற ரெண்ட் வந்து அன்லிமிட்டிங், எவ்வளோ கிலோமீட்டர் ஓடலாம். 2500 ரூபா பெட்ரோல் அடிக்கணும். டியோ பைக் எடுத்துகிட்டு வந்தேன் நான். அந்த பைக்கை நான் உங்களுக்கு காட்டுறேன். உண்மையில நல்லா இருக்கும் அந்த டியோ பைக். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பெட்ரோல் வேலை செய்யும், நல்லா ஓடும், சூப்பராக வந்து சேர்ந்துட்டேன். நான் ஒரு 2 நாளைக்கு கொடுத்துட்டு வந்தேன் நான் 5000 காசு போயிட்டு தானே. ஓகே பரவாயில்ல. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா காசு வரும். ஓகே உறவுகளை இதை முழுமையாக பாருங்கள். இந்த காணொலியை முழுமையாக பார்த்து லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த காணொலிகள் போடுறதுக்கு ஏதுவாக இருக்கும். இப்போ நுவரெலியாலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 காணொலியாச்சும் எடுத்து போடுறதுக்கு தான் நான் முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறேன். முழுமையாக பாருங்க. இதை பாருங்க, மண்டேலாம் மொட்டை விழுகுதான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்க. பாருங்க, இதுதான் வந்து நுவரெலியா டவுன். நடுவுலேயே புத்த பகவான் இருக்கிறார். இதான் வந்து மெயின் பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா அதில் இங்கால பூக்கள் நிறைய பூத்து குலுங்குது. அந்த காணொலியை இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறோம். இதை நான் சொன்னேன் பாருங்க, இது ஸ்ரீலங்கா டெலிகாம் டிஜிட்டல் போர்ட் பார்த்தீங்களா? அப்போ என்ன மட்டும் நான் காட்டுறேன், அதை நீங்கள் மறக்காமல் பாருங்க. இந்த தபாலகத்தை வந்து இன்னும் ஒரு சிறிது காலத்தில் வந்து அகற்ற போயினம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக சுற்றுலா பயணிகள் வந்திருக்கணும். இது வந்து இப்போ கட்டின தபாலகம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இதுலேயே அடிச்சிருக்காங்க 1929ஆம் ஆண்டு. இங்கே பாருங்க, இந்த தபாலகம் வந்து கட்டப்பட்டது. நான் மேலே கொண்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, 1929ஆம் ஆண்டு இந்த தபாலகம் கட்டப்பட்டது. பிரதான அஞ்சல் அலுவலகம். இதை வந்து இப்போ ஒரு ஹோட்டலாக வந்து மாற்றுறதுக்கான ஏற்பாடில் வந்து ஈடுபட்டிருக்கு நம்ம அரசாங்கம். அதனால் இந்த தபாலகத்தை எடுத்துகிட்டு வந்து ஹோட்டல் ஆக்க போகிறாங்க. நான் உங்கள் மேலே கொண்டு காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கா. சே, இந்த புல்லு பாருங்க எப்படி வெட்டி வச்சிருக்கு பார்த்தீங்களா? வேறு லெவல் அழகில் இருக்குது, சூப்பராக இருக்கு. பார்த்தீங்களா இப்படி இந்த புத்தகமான பாருங்க, அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கொண்டு மேலே காட்டுறேன் பாருங்க கொஞ்சம். பிரதான போஸ்ட் ஆஃபீஸ் 1929ஆம் ஆண்டு வெள்ளையர்களால் கட்டப்பட்டது. இப்பயும் வந்து தபாலமாக தான் இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு சிறிது காலத்தில் வந்து இதை ஒரு ஹோட்டலுக்கு கொடுத்துட்டினா இதை வந்து ஒரு ஹோட்டலாக ஆக்குறதுக்கான ஏற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இதில் வந்து முத்திரையெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. 4 ரூபா 50 சதா முத்திரை, 20 ரூபா முத்திரை, 17 ரூபா முத்திரை, 2 ரூபா முத்திரை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 60 சதம். இங்கே பாருங்க, 60 சதம், 60 சதம், சதம் பார்த்தீங்களா? சதத்தில் கூட 60 சதத்தில் முத்திரை இருக்குது. பழைய எங்கிட்ட காட்டுக்கோழி அது இருக்குது.
உங்கள்ட தேசிய பறவை வந்து காட்டுக்கோழி, அதுண்ட இதான் இதில் போட்டுருக்கு பாருங்க. இப்படி நிறைய முத்திரையிலையும் வந்து இதில் போட்டுக்க முத்திரை பணியக கருமபீடம்னு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த முத்திரை வந்து இலங்கை 40 ரூபா இதில் போட்டிருக்கு, இந்தியாவில் 50 ரூபான்னு போட்டிருக்கு. இந்த பழங்காலத்தில் எங்கட இலங்கையில் பாய்க்கப்பட்ட ரயில்கள் ஞாபகார்த்தமாக வந்து முத்திரை அடிப்பினோம். அந்த முத்திரையை தான் இதில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. நுவரேலிய அஞ்சல் விடுமுறை விடுதி இதுதான் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான இப்படி அழகாக இருக்கும். இந்த என்னன்னு சொல்கிறது, இது வந்து வெள்ளையர்களால் கட்டப்பட்ட ஒரு அஞ்சல் அலுவலகம். ஆனால் இதை வந்து இப்போ ஹோட்டல் ஆக்குறதுக்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். இதுக்கு ஹோட்டல் ஆக்க வேணாம்னு சொல்லி இந்த ஊர் மக்கள் வந்து நிறைய எதிர்ப்பு தெரிவித்தவேல். அடுத்து என்ன நடக்கணுதை நாங்கள் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா நிறைய முத்திரை பாருங்க. இந்த சிகிரியா பாருங்க, பார்த்தீங்களா தவளை பறவை எல்லாம் அப்படி இந்த அருகி வார உயிரினங்களை வச்சு முத்திரை அடிப்பினோம். அதை அடிச்சிருக்கு பாருங்க. ஓகேவா, இதுக்குள்ளே போயிடாது வேண்டாம், நாங்கள் வெளியிலேயே அப்படியே போவோம். இப்போ வந்து ஒரு தபாலகமாக தான் வந்து இயங்கி கொண்டிருக்கு பாருங்க. இந்த பிரம்மாண்டமான அழகான தபாலகத்தை வந்து ஒரு ஹோட்டலுக்கு கொடுத்துருக்கணும். இதை வந்து ஒரு சுற்றுலா பயணிகள் வந்து தங்குற ஹோட்டலை அதை அரசாங்கம் வந்து அன்றைக்கு அறிவிச்சிருந்தது. என்ன நடவடிக்கைன்றது தெரியாத மக்களே, நடந்ததை சொல்லியிருக்கிறேன். எப்படி அழகா இருக்கு, வேற லெவல்ல இருக்குல்ல. இங்கே இந்த மரங்கள்லாம் வெட்டி வெட்டிருக்கிற அழகா பாருங்க. எங்கண்ட வீட்டில் ஒரு பூ மரம் வச்சா பாண்டாலும் பெறாது. இங்கே பாருங்க என்ன மாதிரி அழகழகா வருது, பார்க்க பிரமிப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு முன்னுக்கே வந்து பொட்டானிக்கல் கார்டன் ஒன்று இருக்குது. அங்கே வந்து நிறைய பூக்கள் வந்து பூத்து பூத்து குலுங்குது. அந்த பூக்களை தான் இப்போ நான் எடுக்க போய் கொண்டிருக்கேன். வாங்க முழுமையாக பார்ப்போம். டிக்கெட் பார்த்தீங்கன்னு சொன்னால் 40 ரூபா. அதேவாது ஐயே இண்டியான் டிக்கெட் பாருங்க.
ඔක්කොම අද ඔක්කොම අද එකේම නෙමෙයි මෙතන.
இதுல இருந்து 40 ரூபா. நானும் கொஞ்சம் எடுப்பேன், ஒரு 3 டிக்கெட் எடுப்போம். 3 டிக்கெட் 120 ரூபா. நிறைய டிக்கெட் விற்றுக்காரு ஐயா. துணாய்
හරි හරි. දානේ ඊයේනේ. ඔව් ඊයේ ඊයේ.
துணாய் 120 ரூபா 3 டிக்கெட் பார்த்தீங்கன்னு சொன்னால். இல்லை எல்லாத்துலேயும் ஏதாச்சும் இல்லை ஒன்றுலேயாச்சும் அதிர்ஷ்டம் விழுந்தேன்னா. Thank you. பார்த்தீங்கன்னு சொன்னால் 120 ரூபா, மிச்சம் 80 ரூபா காசு தந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் இப்போ அந்த பாக்குக்குள்ளே போக போகிறோம். 120 உள்ளூர் பெரியவர்களுக்கு வந்து 120ஆம் டிக்கெட். உங்களுக்கு வந்து 120 ரூபா.
டிக்கெட்டில் பாதி டிக்கெட் தந்துருக்குறாங்க. ஒன்று 120 ரூபா எங்களுக்கு, பொர்னஸுக்கு வந்து 500 ரூபா. சூரியாந்தி பூ பாருங்க, எங்கட யாழ்ப்பாணத்தில் என்ன மாதிரி சூரியாந்தி பூ பூத்துருந்தது இங்கே பாருங்க, எப்படி சூரியாந்தி பூ பூத்துருக்கு. வா, இங்கே பாருங்க. யாழ்ப்பாணத்தில் சூரியாந்தி தோட்ட வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன் நான். அந்த வீடியோ பார்க்காத நீங்கள் வடையாக போய் பாருங்கள். ஆனால் இதை விட எங்கட யாழ்ப்பாணத்தில் சூப்பராக பூத்துருக்குன்னு தான் சொல்லணும். வேறு லெவலில் இருக்குது எங்கண்ட யாழ்ப்பாணத்தில் பூத்துருக்க. இங்கே பாருங்க, தேன் குடிக்க வர்றது பாருங்க. பார்த்தீங்களா, இந்த சூரியாந்தி பூவில் வந்து தேன் குடிக்க பெரிய தேனீக்கள். வாவ், பார்க்க ஆசையாக இருக்குது. இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நுவரேலியாவில் விளைஞ்சிருக்கிற சூரியாந்தி பூத்தோட்டத்தை தானே இதில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாருங்க, இங்கே பாருங்க. ஆனால் இதை விட இங்கண்ட யாழ்ப்பாணத்தில் உப்புல பெருசுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா என்ன மாதிரி தேனை குடிக்கிறாருன்னு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, அம்மா அவ்வளோ அழகாக இருக்குது. சூரியாந்தியை பார்த்தாலே இனிமேல் அழகுதான். பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. நான் சொன்ன மாதிரி பாருங்க, நுவரேலியாவில் இப்போ கார்டனுக்குள்ளே வந்து நிற்கிறேன். எப்படி பூக்கள் இருக்குது பாருங்க, எப்படி அழகுன்னு பாருங்க. வாவ், சூப்பராக இருக்குது. இந்த பூக்கள் எல்லாம் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் கொண்டே வச்சா வராது, இந்த குளிர் பிரதேசத்தில் தான் வரும் இந்த பூக்கள் எல்லாம். பாருங்க, இங்கே பாருங்க, இந்த பூவை உண்மையில வேறு லெவலில் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு நான் சொல்லுவேன். பூக்களை பார்த்தாலே உண்மையில வடிவு தானே. பார்த்தீங்களா, இந்த பூக்கள் எல்லாம் வந்து நுவரேலியாவில் கார்டனில் இருக்குது. சூப்பராக இருக்கு பாருங்க, எப்படி அழகு. இங்கே ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் செய்கிறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. என்ன தனியாக வந்தபடியாக ஒன்றும் செய்யலாமல் இருக்குது. என்ன ஒரு படியனோட வந்திருந்தா உண்மையில வேறு லெவலில் ஃபோட்டோ ஷூட் செஞ்சுருக்கலாம். இங்கே வந்துங்க, இங்கே பாருங்க, இங்கே இந்த கொத்து பூவை பாருங்க. இங்கே வாவ், இவ்வளோ இதழ் இருக்குன்றீங்க. இதில் ஆயிரக்கணக்கான இதழ் இருக்குது இதில். இந்த பூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இலைக்குள்ள மறைஞ்சிருக்கிறாரு வேறு.
எப்படி அழகு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது உண்மையில, வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்க, இது என்ன கொடுமை இது! சிவப்பு இதழில் வந்து வெள்ளை இதழ் இருக்குது பாருங்க. இங்கே முன்னுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை இதழ், பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு இதழ் இருக்குது. சம்திங் ராங். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இங்கே இதில் வந்து ஒரு இதழில் ரெண்டு கலர் இருக்குது, சிவப்பும் வெள்ளையும் சேர்ந்துருக்கு. பார்த்தீங்களா? அழகாக இருக்குது. இப்படி சுத்த வர இருக்குது. இந்த இடத்தையே பார்த்தாலே அவ்வளோ ஒரு பிரம்மாண்டம் அழகாக இருக்கும் பாருங்க. இங்கே கீழுக்கு எல்லாம் வந்து அந்த ஸ்டைலாக தான் இதை வந்து பதிச்சிருக்கணும். பார்த்தீங்களா? இந்த பூக்கண்டுகள்லாம் பாருங்க, இங்கே பாருங்க, இவ்வளோ கலர் கலராக இருக்குது பாருங்க. பார்க்க ஆசையாக இருக்குது. குளிர் பிரதேசத்தில் வரக்கூடிய பூக்கண்டுகளான இதுகளே தவிர இதில் நீங்கள் nuvareliya கண்டி பதில் அந்த சைட்டில் தவிர்த்து வேறு எங்கேயும் வடக்கு கிழக்கு மாநிலங்களில் கொண்டு வைக்கணும்னு நினைச்சாலும் கண்டு வந்தாலும் பூ வராது. ஏன்னு சொன்னால் அந்த அந்த மகரந்த செய்கை வந்து இங்கே தான் நடக்கும். அதனால் வந்து இதிலெல்லாம் பூத்துருக்கு பாருங்க. ஆனால் எங்கண்ட இடங்களில் வந்து இதுகள் பூக்காது. அதனால் கண்டுகளை வேண்டி கொண்டு போய் வச்சும் பிரயோசனம் இல்லை. குளிருது, செம்மையாக குளிருது, இழைக்குது. அதோட குளிருது, அதோட வந்து இழைக்குது. இப்போ நுவரெலியா விக்டோரியா பார்க்கில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்களா பூக்களை பாருங்கள், பின்னுக்கு பாருங்கள். வா, சூப்பராக இருக்குங்க. வேற பாருங்க இங்கே பார்த்தீங்களா? இங்கே மொட்டை பாருங்க. இந்த மொட்டையிலேருந்து தான் இந்த மஞ்சள் பூ வருது. இந்த இலையிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொர சொரத்த இலையாக தான் இருக்கிறேன் வேண்டாம். சரி உறவுகளே, இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த பூவை தான் நான் பார்த்தா சந்தேகமாக இருக்குது. இங்கே ஒரு பக்கம் வெள்ளையும் ஒரு பக்கம் சிவப்பாகவும் இருக்குது. இந்த பொத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 இதழ்கள் இருக்கும் இந்த பூவில். இந்த பூவில் 1000 இதழ் இருக்குது, அது குறையாது. பார்த்தீங்களா? பெரிய தேசம் இது, அங்கே வரைக்கும் போகலாம். நான் இப்போ உங்களுக்கு குறுகிய இடத்த காட்டியிருக்கேன். இதை வந்து பார்க்கணும் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நுவரெலியாவில் டவுனுக்குள்ளே வந்தீங்கன்னா பிரதான தபாலம் காட்டியிருப்பேன். அதுக்கு முன்னுக்கே இருக்குது, 120 ரூபா டிக்கெட் பண்ணிட்டு உள்ளுக்கு வந்து பார்க்கணும். நாங்கள் நிற்கிற பூங்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் விக்டோரியா பூங்காவின் உணவு உட்கொள்ளும் இடமா பாருங்க. விக்டோரியா பூங்காவில் தான் நிற்கிறோம் நாங்கள். பாருங்க, பார்த்தீங்களா? இது மிக பெரிய தேசம் உண்டு. இவ்வளோ தேசத்தையும் சுற்றி பார்க்குறேன்டா சொல்லி வேலை இல்லை. இப்போ நான் உங்களுக்கு காட்டக்கூடிய இதுகள் எல்லாத்தையும் காட்டியிருப்பேன் பாருங்க. இங்கே இவ்வளோ பெரிய மரங்கள் எல்லாம் நிற்கிது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து வெள்ளையர்கள்ன்ற காலத்திலேயே வந்து இந்த பூங்காக்கள் வந்து அமைக்கப்பட்டிருந்தது. இப்போ வந்து இவையில் வந்து எங்கண்ட அரசாங்கம் இந்த காலத்திலேயே வந்து அதை வந்து கொண்டு நடத்துறன்றது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய விஷயம்.
இந்த காணொலியை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இனி அடுத்தடுத்த வர காணொலியிலும் இப்படி தான் வித்தியாசமாக வரும். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமக்கி. இந்த பிடிச்சிருந்தா இந்த காணொலியை உங்களோட நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க உறவுகளே. இங்கே பாருங்க, இங்கே காணில் எப்படி தண்ணி ஓடுதுன்னு பாருங்க. இப்போ தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. அப்போ இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மரத்தை பாருங்க இங்கே. வா, பார்த்தீங்களா? இங்கே எங்கே வரைக்கும் போகுது இது. இந்த விட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பெரிய, ஏன்னா ஒரு 3 பேர் பிடிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது இந்த மரம். இங்கே பாருங்க, இதுல எல்லாம் பேரெல்லாம் எழுதி விளையாடி இருக்கிறாங்க லவ் பஸ்ஸுகள். பார்த்தீங்களா?